இப்போ வந்து நம்ம தொழிலாளர் நலவாரியம் அதை பற்றி இப்போ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தொழிலாளர் நலவாரியம் எந்தெந்த தொழில்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கட்டிட வேலை, டைலர், மூட்டை தூக்குபவர், மெக்கானிக், சிற்ப வேலை செய்பவர், தச்சு வேலை செய்பவர், வீட்டு வேலை செய்பவர், பந்தல், கட்டுமானம், எலக்ட்ரிஷியன், சலவை தொழில், மண்பாண்ட தொழில் வேலை, சாலை தொழிலாளி, வாட்ச்மேன் மற்றும் பல தொழில். இப்படி பல தொழில்கள் செய்கிறவங்க இவங்க மட்டும் இல்லை, நிறையா தொழில்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போது அந்த நலவாரியத்திலிருந்து நமக்கு என்னென்ன உதவிகள் வருதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்திங்கன்னா பல நலத்திட்ட உதவிகள் வந்து இந்த தொழிலாளர் நலவாரியம் மூலியமாக வழங்கிட்டு இருக்காங்க. அதாவது அமைப்பு சாரா கட்டுமான தொழில்களில் ஈடுபடுறவங்க எல்லாருக்குமே உதவித்தொகை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நலவாரிய அட்டை என்கிட்ட இருக்குது, எனக்கு என்னென்ன உதவித்தொகையெல்லாம் வேணும் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண உதவித்தொகை. இது பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் 2 பேருக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மகப்பேறு உதவித்தொகை ஃபஸ்ட்டு 2 குழந்தைங்களுக்கு மட்டும் அதிலேருந்து ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. தென் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை. இப்போ 10th நான் பாஸ் பண்ணியிருக்காங்க, 12th pass பண்ணியிருக்காங்க, காலேஜ் முடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் மட்டும் இப்போ பீரியடில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து உங்களுக்கு காப்பீட்டு தொகையாக கொடுப்பாங்க. தென் கண் கண்ணாடி பெற, இப்போ எனக்கு வந்து ஐயில் ப்ராப்ளம் அப்படி எனக்கு கண்ணாடி போட சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கண்ணாடி பெறத்துக்காக ஒரு 500 ருபீஸ் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்த 60 வயது, அதாவது இப்போ வந்து 60 வயது நிறைந்தவங்களுக்கு ஓய்வூதியம் மாதம் மாதம் பென்ஷன் அமௌண்ட்டுன்னு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் கொடுத்துட்ருக்காங்க. இந்த அமௌண்ட் யாராக இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருக்குமே இல்லை, அந்த தொழிலாளர் நலவாரியத்தில் உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த தொகையை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்ப ஓய்வூதியம், அதாவது இப்போ ஒரு குடும்பத்தில் அந்த ஓய்வூதியம் பெற்றுட்ருக்காங்க, அதாவது தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கிறவங்க ஓய்வூதியம் பெற்றுட்ருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு இயற்கை மரணம் அடைஞ்சிட்டாலோ இல்லை விபத்தில் மரணம் அடைஞ்சிட்டாலோ அவங்களோட நலவாரியம் வச்சுருக்கவங்களோட மனைவி இல்லைனா கணவருக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து மாதம் மாதம் கொடுப்பாங்க. தென் பார்த்தீங்கன்னா விபத்து மரணம், இப்போ ஏதாச்சும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற இடத்துல எனக்கு இயற்கை மரணம் அடைஞ்சாலோ இல்லை வேறு எது மூலியமாகவும் மரணம் அடைஞ்சாலோ அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காப்பீட்டு தொகை அப்படின்னு ஒரு அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க நலவாரிய சைட்லேருந்து. தென் விபத்து மரணம் மற்றும் ஈமச்சடங்கு, இப்போ யாராச்சும் ஒருத்தவங்க தவறிட்டாங்க அப்படின்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நலவாரியம் மூலியமாக உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும். இப்போ வந்து என்கிட்ட நலவாரிய அட்டை இல்லை, எனக்கு வந்து புதுசாக நலவாரிய அட்டை வேணும் அப்படி நினைக்கிறவங்க நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதுசாக உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டு. இந்த ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரோட லிங்க் ஆகிருக்கணும் ஃபஸ்ட்டு, அதை நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கம்பல்சரி வேணும், இப்போ ரீசெண்டாக எடுத்ததாக இருக்கணும். அப்புறம் ரேஷன் கார்டு, இந்த ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்மார்ட் ரேஷன் கார்டு வேணும். அதில் வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட நேம் வந்து அந்த இடத்துல கண்டிப்பாக இருக்கணும்.
அவங்க
அப்புறம் வந்து பாஸ்புக்கோட ஃப்ரண்ட்டு பேஜ் வந்து கண்டிப்பாக வேணும்.
அம்மா நேற்றே சொல்லியாச்சு. காலை நேரத்தில் வாங்க.
தென் பார்த்தீங்கன்னா அதில் account number and IFSC code வந்து கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
ஆர்டிஓ வந்து பேசுவார் அப்படின்னு கேட்டிங்களா? அப்போ வந்து நமக்கு அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் வந்து எப்படியும் காலைல வந்துடுவேன், நேரரைங்களா அந்த அம்மா நேரத்துலேயே வந்துரு, ஏன்னா நாளைக்கு வந்து.
அப்புறம் யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்து நேரில் வரணும். அப்படி நேரில் வந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். தொழிலாளர் நலவாரியம் அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துட்டோம். தென் பார்த்தீங்கன்னா அதில் எலிஜிபிள் கேண்டிடேட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள வந்து யார் யாருன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க தொழிலாளர் நலவாரியம் வேணும் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் 2 பேருக்கு மட்டும்தான் அந்த தொழிலாளர் நலவாரியம் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிற நபர் பார்த்தீங்கன்னா ESI, PF இல்லைனா வருமான வரி கட்டுற நபராக இருக்கக்கூடாது. அப்புறம் குடும்பத்தில் 2 நபர்கள், அதாவது 2 பேர், கணவர் இல்லைனா மனைவி, இவங்க 2 பேரும் வாங்குறாங்கன்னா அவங்க 2 பேர்த்தோட ஆதார் லிங்க்டு மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா வேறு வேறு எண்ணோட இணைச்சிருக்கணும். ஒரே நம்பரில் இருக்கிறவங்களுக்கு பண்ண முடியாது, அவங்க நாட் எலிஜிபிளில் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா விண்ணப்பிக்கிற, அதாவது நான் என்கிட்ட கார்டு என்கிட்ட இல்லை, நான் புதுசாக அப்ளை பண்ண போகிறேன், அவங்க இல்லைன்னா என்கிட்ட கார்டு இருக்குது, நான் ரினிவல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம் இருக்கிற ஸ்மார்ட் ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வேணும். அதில் அவங்க நேம் இருக்கணும். அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து ரினிவலோ அப்ளையோ பண்ண முடியும். இந்த கார்டு வேணுங்கிறவங்க, அதாவது என்கிட்ட கார்டு இல்லை, எனக்கு வந்து புதுசாக வேணும் அப்படிங்கிறவங்க கீழே இருக்க எங்களோட நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து இதற்கான மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற மேலும் தகவலுக்கு செந்தூர் முருகன் இசேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.